அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லாங்க. இன்றைக்கி நீங்கள் இழந்தது எதுவானாலும் திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. பேர், புகழ், அந்தஸ்து, நீங்கள் யார்கிட்டையாவது நகையை கொடுத்து ஏமாந்துருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த நகை உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அதே போல் பணம் கொடுத்து ஏமாந்துருந்தீங்க அப்படிங்கும்போது பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் தான் இது. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 23ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 7ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு திருதியை திதி வந்து இருக்குது. அதுவும் கார்த்திகை மாதத்துலேயும் வைகாசி மாதத்துலேயும் வரக்கூடிய திருதியை திதியை ரம்பா திருதியை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ரம்பா திருதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு கதை வந்து இருக்குது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது ஏன் இந்த நாள் வந்து முக்கியமானது, ஏன் இந்த நாளில் நான் சொல்கிற விஷயத்தை செஞ்சால் உங்களுக்கு இழந்ததெல்லாம் திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குவீங்க. சரி, இப்போ பார்க்கலாமா? ரம்பா, ஊர்வசி, மேனகை இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா தேவலோக அப்சரஸ்கள். இது வந்து உங்களுக்கு தெரியும். இவங்க 3 பேருக்குள்ளேயும் யார் பேரழகி அப்படிங்கிற ஒரு போட்டி வந்து வருது. நடனத்தில் யார் சிறந்தவங்க அப்படிங்கிற ஒரு போட்டியும் வந்து ஏற்படுது. நாங்கள் 3 பேரும் வந்து நடனம் ஆடுறோம், எங்களில் யார் வந்து சிறந்தவங்கன்னு நீங்களே தேர்வு செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்திரன்கிட்ட போகிறாங்க. இந்திரன் வந்து நடுவராக இருக்கிறாரு. 3 பேரும் வந்து நடனம் ஆடுறாங்க. ரம்பாவுக்கு இந்திரனோட கவனத்தை தன் மேலே ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வேகமாக வந்துட்டு அந்த அரங்கமே அதிர்ற மாதிரி வந்துட்டு ஆடுறாங்க. இதனால் அந்த நளினம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சு ரம்பாவுடைய அந்த நெற்றி பொட்டும் சந்திரபிரபையும் வந்து கீழே விழுந்துருது. இதை பார்த்த ஊர்வசியும் மேனகையும் வந்து சிரிச்சிடுறாங்க. ரம்பா வந்து அவமானப்பட்டு அங்கிருந்து விலகி போயிடுறாங்க. ஒரு கலையில் ஈடுபடுறோம் அப்படிங்கும்போது அந்த கலையை மட்டும்தான் நம்ம நினச்சி செய்யணுமே தவிர தேவையில்லாத கோபம், பொறாமை, தீய எண்ணங்கள் இதெல்லாம் வந்து மனசில் இருக்கக்கூடாது. ஆனால் ரொம்ப மனசில் பார்த்திங்கன்னா இந்திரனுடைய கவனத்தை தன் மீது ஈர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து இருந்தது. மேலும் பொறாமை குணம் வந்து இருந்தது. இவங்க 2 பேர்த்த விட நம்ம வந்து நல்லா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பொறாமை குணம் வந்து இருந்தது. இப்படி இருந்ததுனால இப்போது கலைவாணி அப்படிங்கிறவங்க தானே கலையினுடைய தாய், அவங்க வந்து கோபம் கொள்கிறாங்க. இதனால் ரம்பாவனுடைய அழகும் கலையும் பார்த்திங்கன்னா அவங்கள விட்டு போயிடுது. இதனால் கலக்கமடைந்த ரம்பா மீண்டும் தன்னுடைய இழந்த அந்த கலையும் அழகையும் பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனிடமே வந்து கேட்குறாங்க. ஏன்னா அவங்க தவறெல்லாம் வந்து உணர்ந்துட்டாங்க இல்லையா, அதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் வந்து கேட்குறாங்க. அப்போ இந்திரன் வந்து சொல்கிறாரு, பூலோகத்தில் பார்வதி தேவி கௌரி அன்னையாக வந்து அவதரிச்சிருக்காங்க.
அவங்க ஒரு மகிழ மரத்தின் கீழே தவ கோலத்தில் வந்து இருக்காங்க. அந்த தேவியை நீ விரதம் இருந்து வழிபட்ட அப்படிங்கும்போது கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதன்படி பூலோகம் வந்த ரம்பை அன்னை கௌரி தேவியை வந்து தேடுறாங்க. ஒரு நாள் அன்னையை வந்து அவங்க கண்டும் பிடிக்கிறாங்க. அம்பிகை வந்து விரதம் இருந்துட்டுருக்காங்க இல்லையா, அவங்க விரதத்துக்கு இவங்க வந்து உதவி புரியறாங்க. தானும் வந்து மஞ்சளால் அம்பிகையை வந்து பொம்மை போல செஞ்சு பூஜை செய்கிறாங்க. ரம்பாவுடைய பூஜையில் மகிழ்ந்த கௌரி தேவி மறுநாள் தங்க நிறத்தில் ஸ்வர்ண தேவியாக வந்து காட்சி கொடுக்குறாங்க. அன்னையின் இந்த தங்க நிற தரிசனத்தை பார்த்ததுனால ரம்பா முன்பு இருந்ததை காட்டிலும் பேரழகு கொண்டவங்களாக வந்து மாறினாங்க. அவங்களுக்கு பெரும் செல்வம் கிடச்சிச்சு. அம்பிகை வந்து மனம் மகிழ்ந்து, நீ மேற்கொண்ட இந்த வரதனால் இன்று முதல் உனது பெயரால் ரம்பா திருதியை என்று பெண்கள் வந்து கொண்டாடும் திருவிழாவாக ஆகட்டும் அப்படின்னு வந்து ஆசீர்வாதம் செய்கிறாங்க. அதன்படி ஆண்டில் 2 தினங்கள் வந்து இந்த ரம்பா திருதியை வந்து கொண்டாடப்படுது. எப்படி வந்து சித்திரையில் அட்சய திருதியை நம்ம வந்து நகை வாங்கினா சேரும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறோம், அதே மாதிரி தான் வைகாசி மற்றும் கார்த்திகையில் வரக்கூடிய இந்த திருதியிலையும் நாம் வந்து ஏதாவது வாங்கணும் அப்படிங்கும்போது அது மென்மேலும் வந்து பெருகும், செல்வம் சேரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்னா, நம்ம வரலட்சுமி விரதம் எந்த மாதிரி கலசமெல்லாம் வச்சு வழிபாடு செய்வோம், அந்த மாதிரி வழிபாடு செய்கிறது தான் வந்து பேசிக்கான மெத்தடு. ஆனால் எல்லாராலையும் அந்த மாதிரி மெத்தட் வந்து செய்ய முடியாது இல்லையா? இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய வழிபாட்டை செஞ்சீங்க அப்படின்னாவே சுக்கிரனுடைய பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த ரம்பா திருதி நாளில் சுக்கிரனை வழிபாடு செய்கிறது தான் சிறந்த பலனை கொடுக்கும். மேலும் சுக்கிரன் தோஷம் இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த தோஷமும் வந்து நீங்கும். மேலும் திருமணம் வரம் வந்து வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நாளில் அம்பிகையை வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இதனால் முடிஞ்சால் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வீட்டிலேயே இப்போ நான் சொல்கிற மாதிரி எளிய முறையில் வந்துட்டு வழிபாடு செய்யுங்க. எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த ரம்பா திருதி இருக்கிறதுனால சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, அசைவமெல்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது 6 மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. 6லேயும் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைங்க. இந்த 6 விளக்குக்கு பக்கத்துலேயும் 6 மல்லிகை பூக்களை வந்து வைங்க. இந்த மல்லிகை பூ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது, சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது. என்னுடைய நிறம் பார்த்திங்கன்னா சுக்கரனுடையது, மனம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் வசியம் செய்யக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இப்போ 6 விளக்குக்கு பக்கத்துலேயும் 6 மல்லிகை பூ வந்து வச்சுட்டு நீங்கள் கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இதையும் வந்து பண்ணிடுங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீர், எச்சில் படாத தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் உங்கள் வீட்டில் கஸ்தூரி மஞ்சள் இருக்குது அப்படிங்கும்போது கஸ்தூரி மஞ்சளை ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த தண்ணீரில் போட்டுக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் இல்லை அப்படிங்கிறவங்க பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளை வந்து இந்த தண்ணீரில் போட்டுக்கோங்க. அடுத்ததாக 6 மல்லிகைப்பூ எடுத்துக்க சொன்னலையே விளக்கு பக்கத்தில் வைக்கணுன்ட்டு, அதே மாதிரி நீங்கள் 6 மல்லிகைப்பூவை இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. இப்போ இதையும் அந்த விளக்குக்கு பக்கத்துலேயே வச்சுருங்க. இப்போ மனதார மகாலட்சுமி தாயாரையும் கௌரி அன்னையும் சுக்கிர பகவானையும் வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை அல்லது 108 முறை வந்து சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை ஒரு துளசி இலையோ அல்லது அரச இலையோ எந்த இலை கிடைக்குதோ அதை பயன்படுத்தி வீடு முழுவதும் வந்து தெளித்து விடுங்க. குறிப்பாக பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த தண்ணீரை வந்து தெளித்து விடுங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த தண்ணீரை ஒரு பாட்டிலில் சேகரித்து வச்சு எப்போவெல்லாம் வந்து உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குதோ அந்த சமயத்தில் இதை நீங்கள் மறுபடியும் வீடு முழுக்க தெளித்து விடுங்க. ஏதாவது ஒரு வகையிலிருந்து நிச்சயம் உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும், உங்களுடைய பண தேவை வந்து பூர்த்தியாகும். சரி, இது வந்து பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, நான்வெஜ் வந்து செய்யலை அப்படிங்கிறவங்க பண்ண வேண்டியது. இப்போ பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போதும் அசைவம் சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கும்போதும் ஹாலில் நீங்கள் இந்த தண்ணீர் பரிகாரத்தை மட்டும் செய்யலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் பிடிச்சி அதில் கஸ்தூரி மஞ்சளோ அல்லது பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளையோ போட்டுட்டு 6 மல்லிகை பூக்களை போட்டுட்டு இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்போ பீரியட்ஸில் இருக்கிறவங்க ஓம் சும் சுக்கராய நம்மங்கிற மந்திரத்தை தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மந்திரமெல்லாம் சொல்ல வேண்டாம். இந்த தண்ணீர் ரெடி பண்ணி வச்சுட்டு எனக்கு இழந்ததெல்லாம் திரும்ப கிடைக்கணும், என்னோடய நகை எனக்கு திரும்ப கிடைக்கணும், பணம் எனக்கு திரும்ப கிடைக்கணும், எனக்கு செல்வம் வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. திருமணமாகாத கன்னி பெண்களாக இருந்தீங்கும்போது நல்ல இடத்துல வரன் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. தண்ணீருக்கு நம்ம சொல்கிறத உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இப்போ இது மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, வீடு முழுக்க வந்து தெளித்து விடுங்க அப்படின்ட்டு, அதே மாதிரி நீங்கள் வந்து இரவுக்குள்ளார இந்த தண்ணீரை வீடு முழுக்க வந்து தெளித்து விட்டுறலாம்.
இப்போ நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் குறித்து தான் சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க.
இன்றைக்கி இந்த திருதியை தேதி பார்த்திங்கன்னா மாலை 6:11 வரைக்கும் தான் இருக்குது, சரிங்களா? அதனால் அதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.